எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் உங்கள் ஜாதகம் எப்படி அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஜாதகம் எப்படி அப்படின்னா, ஜாதகம் எப்படி யோகமாக இருக்கா, நல்லா இருக்கா, இல்லை ஜாதகம் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கா அப்படிங்கிறதத்தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். ஜாதகம் எப்படி அப்படின்னா நல்லா இருக்கா, யோகமான இது ஜாதகமா, இல்லை ஒரு அவயோக ஜாதகமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதத்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருமே எனக்கு கால் பண்ணும்போது கேட்குறாங்க, ஜாதகத்தை அனுப்பி மேடம் இந்த ஜாதகம் வந்து நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள், என்னோட ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஒவ்வொருவருக்குமே தன்னுடைய ஜாதகம் எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இருக்கும். இதை ஒரு ஜோதிடர்கள் டக்குன்னு பார்த்த உடனேயே அவங்க இது வந்து யோகமான ஜாதகமா இல்லை அவயோக ஜாதகமா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்களும் அதை நீங்களாவே சுலபமாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதத்தான் நாம் இந்த பதிவில் நான் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். ஜாதக கட்டத்தில் வந்து பன்னிரு ராசிகள் இருக்கும். அந்த பனிரெண்டில் வந்து முதல் பாவம் அப்படிங்கிறது லக்ன பாவம். நீங்கள் இந்த ஸ்தானத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதை பார்க்குறதும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முதல் பாவம் அப்படிங்கிறது லக்ன பாவம். இரண்டு குடும்பஸ்தானம், மூணு தைரிய வீரியம், அந்த மாதிரி ஸ்தானங்களுக்கு பெயர் இருக்குது. இதில் கேந்திரங்கள், திரிகோணங்கள், பணபர ஸ்தானங்கள், உபஜய ஸ்தானங்கள், அபஜய ஸ்தானங்கள், அபோக்லிப ஜா ஸ்தானங்கள் அப்படின்லாம் இருக்குது. இந்த ஸ்தான விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இதில் ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்னு சொல்கிறது திரிகோண ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது, ஒன்று அப்படிங்கிற லக்னம், ஐந்து அப்படிங்கிற பூர்வ புண்ணியம், ஒன்பது அப்படிங்கிற பாக்கியஸ்தானம், இது மூணும் திரிகோண ஸ்தானங்கள். இந்த திரிகோண ஸ்தானங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்போ தான் அந்த ஜாதகர் நல்ல அருளுடையவராக இருக்க முடியும். இந்த திரிகோண அதிபதிகள் நல்ல இடத்துல இருக்கணும். இந்த திரிகோண ஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது நல்ல ஜாதகம். அட்லீஸ்ட் இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதில் மூணுமே வலுப்பெறலை அப்படின்னா கூட அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒன்றாவது நல்லா இருக்கணும். லக்னம் நல்லா இருக்கணும், இல்லை ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கணும், இல்லை ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும். இது மூணுமே கெட்டு போனால் ரொம்ப ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்தது ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண ஸ்தானங்கள். இதன் அதிபதிகள் நல்ல வலுப்பெற ஜாதகர் வந்து நல்ல அருளுடைய ஜாதகர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த திரிகோணங்களில் சுபகிரகம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து இதோட அதிபதிகள் வந்து மறைவு ஸ்தானங்களில் போய் மறையக்கூடாது. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற மறைவு ஸ்தானங்களில் மறையாமல் இருக்கணும். அடுத்தது ஜாதகத்தில் கேந்திரங்கள் அப்படின்னு சொல்கிறது ஒன்று நாலு ஏழு பத்து, இந்த நாலு ஸ்தானங்களும் வந்து கேந்திர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. கேந்திரங்கள் அப்படிங்கிறது வந்து இந்த நாலுமே ஜாத ஒரு ஜாதகருக்கு வந்து தூண் மாதிரி, பில்லர் மாதிரி. ஒரு கட்டிடத்தை எப்படி தூண்கள் தாங்குமோ அதுபோல் இந்த கேந்திர பாவங்கள் வந்து அந்த ஜாதகரை தாங்கக்கூடியது. அப்போ அந்த கேந்திர பாவங்கள் நல்லா இருந்தது அப்படின்னா ஜாதகர் நல்ல பொருள் உடையவராக இருப்பார். அதாவது ஒன்று அப்படிங்கிறது வந்து லக்னம் வந்து கேந்திரமாகவும் செயல்படும், திரிகோணமாகவும் செயல்படும். அதற்கு என்ன தொடர்பு கிடைக்குதோ அதை பொறுத்து லக்னம் வந்து கேந்திரம் திரிகோணம் ரெண்டுமா செயல்படும். இந்த வீடு, மனை, வாகனம், தாய் அதெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சுகஸ்தானமும் ஒரு கேந்திரம்தான். ஏழாம் பாவம்ங்கிற களத்திர பாவமும் ஒரு கேந்திரம்தான். ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானமான பத்தாம் வீடும் கேந்திரம்தான். இந்த கேந்திரங்கள் வலுப்பெற்று இருந்தால் ஜாதகர் நல்ல ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்பான வாழ்க்கையை பெறுவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த கேந்திரங்களில் வந்து பாபகிரகம் இருந்தால் கூட ஓகே தான். இந்த கேந்திரங்கள் வலுப்பெற்ற ஜாதகரும் நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல தன்னுடைய முயற்சி, திறமை, அதனால் அவர் நல்லா வருவாருன்னு சொல்லலாம். அடுத்தது இரண்டும் பதினொன்றும் பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் வலுப்பெற்று இருந்தால் ஓரளவு அவருக்கு பொருளாதார பிரச்சனை இருக்காது. மற்றதெல்லாம் இல்லைன்னா கூட பொருளாதாரத்தில் அவர் நல்லா இருப்பார். பணபர ஸ்தானங்கள். அடுத்து உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று இதெல்லாம் உபசாயா அல்லது உபஜய ஸ்தானங்கள்னு சொல்கிறோம். இந்த உபஜய ஸ்தானங்களில் இயற்கை பாப கிரகங்கள் இருக்கிறது நல்லது. அதாவது சூரியன், ராகு, கேது, செவ்வாய், சனி போன்ற பாப கிரகங்கள் இந்த உபஜய ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. அடுத்தது வந்து அபஜய ஸ்தானங்கள் அப்படிங்கிறது இந்த நாலு ஸ்தானமும் விட்டுட்டு மீதி எல்லாமே, அதாவது இந்த மூணு, ஆறு, பத்து, பதினொன்று போக மீதி எட்டுமே அபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் சுபகிரகங்கள் இருக்கிறது நல்லது. அடுத்தது அபோக்லிப ஜா ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து மூணு, ஆறு, ஒன்பது, பன்னெண்டு. இது வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு இடமாற்றங்கள், பயணங்கள், ஒரு நிலையில்லாத தன்மையை இந்த ஸ்தானங்கள் பலம் பெற்றால் ஜாதகர் அனுபவிப்பார். இப்போ ஓரளவு நீங்கள் ஸ்தானங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது ஜாதகர் வந்து நல்ல ஜாதகமா இந்த ஜாதகருக்கு அப்படின்னு பார்க்கறது முத திரிகோண ஸ்தானங்களை ஆய்வு பண்ணணும். ஒன்று, ஐந்து, ஒன்பது அது நல்லா இருக்கா ஒரு டிக் பண்ணிக்கணும், எத்தனை நல்லா இருக்குது. அடுத்து கேந்திர பாவங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஒன்று, நாலு, ஏழு, பத்தை பார்க்கணும். இந்த மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று, ஆறு, எட்டு, பன்னெண்டு வலுப்பெறக்கூடாது. மறைவு ஸ்தானங்களில் வந்து ஒரு சுபர்களும் வந்து இருக்கக்கூடாது. மறைவு ஸ்தானங்கள் வலுப்பெற்றா ஜாதகர் நிறைய கஷ்டங்களை இந்த பிறவியிலேயே அனுபவிப்பார். அவருக்கு நரகம் என்பது இந்த பிறவியாகவே இருக்கும். ஆனால் நம்ம நம்ம பிறப்பு அப்படிங்கிறது எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா நமது ஊழ்வினைகளை நம்ம அனுபவிக்கத்தான் பிறக்கிறோம். அது பாக்கி இருக்கப்ப இன்னும் இன்னும் நமக்கு ஜென்மா தொடர்ந்து நாம் அதை அனுபவிக்கிறோம். இந்த மறைவு ஸ்தானங்கள் வலுப்பெற்றவர்களுக்கு அவங்க நிறைய இதுலேயே அனுபவிச்சிட்டதுனால இனிமேல் வேணால் பிறவி குறைவு அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஆனால் அந்த மறைவு ஸ்தானங்கள் எப்போதும் வலுப்பெறக்கூடாது. அது வலுப்பெற்றால் இப்போ ஆறு எதை குறிக்குது? கடன், பகை, நோய். எட்டு எதை குறிக்கிறது? விபத்து, கண்டம், அவமானம், ஆயுள் அதெல்லாம் குறிக்குது. பன்னெண்டுங்கிறது விரயம், நஷ்டம், இதை குறிக்குது. அந்த ஸ்தானங்கள் வலுப்பெற்றா ஜாதகருடைய நிலைமை சொல்வதற்கில்லை. ஆக இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஜாதகத்தை நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கணும். திரிகோணங்கள் வலுப்பெற்றிருக்கா, கேந்திரங்கள் வலுப்பெற்றிருக்கா, பணபரஸ்தானங்கள் எப்படி இருக்குது, மறைவு ஸ்தானங்கள் எப்படி இருக்குன்னு இதை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். திரிகோணங்கள் வலுப்பெற்று கேந்திரங்கள் வலுப்பெற்று அது நல்ல ஜாதகம். இதில் எல்லாமே வலுப்பெற்றிருக்குன்னு சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு மூணு அப்படி இருந்தால் கூட ஒரு நல்ல ஜாதகம்தான். அடுத்தது ஒரு ஜாதகர் வந்து நல்ல ஒரு இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த ஒரு கிரகம் பலமாக இருக்குன்னா அதோட தசை வந்து நடப்புக்கு வரணும். அப்போ தான் அவரால் அந்த யோகத்தெல்லாம் அனுபவிக்க முடியும். ஒரு கிரகம் வலிமையாக இருந்தால் கூட அதோட தசை வந்து அவருடைய பிற்பகுதியில் வருதுன்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இளமையிலேயே அது போயிடுது அப்படின்னா அதனால் அதனாலேயும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ அந்த குறிப்பிட்ட வயதில் வந்து அவர் வந்து ஒரு படித்து முடித்து சம்பாதிக்கக்கூடிய காலத்தில் அவருக்கு நடக்கிற திசை வந்து நல்ல திசையாக ஒரு ரெண்டு திசை நீண்ட திசை நல்லா இருந்தாலே போதும், அவர் லைஃப்பில் நல்லா வந்துடுவார். அதாவது நல்ல வலிமையாக இருக்கக்கூடிய அடுத்தடுத்து இரண்டு தசைகள் நல்லா இருந்தால் கூட அந்த யோகமான தசைகள்னால அவர் வந்து நல்லா ஓரளவு லைஃப்பில் செட்டில் ஆயிடுவார். இது மாதிரி தான் பார்க்கணும். சிலருக்கு வந்து கிரகம்லாம் நல்லா இருக்கும், ஆனால் அதோட தசை நடப்புக்கே வராது. சிலருக்கு அந்த கிரகத்தோட தசை வந்து இளம் வயதிலேயே போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கையில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க நல்ல ஒரு மத்தியம வயதில் அவங்களுக்கு யோகமான அந்த கிரகங்கள் வந்து நடத்தக்கூடிய தசை வந்து நடப்புக்கு வரணும். இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும். லக்னம் லக்னாதிபதி போக சந்திரா லக்னம் அது நல்லா இருக்கணும். இதெல்லாம் இருந்தாவே அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களோட ஹாராஸ்கோப்பை எடுத்து பாருங்கள். உங்களோட திரிகோணஸ்தானங்கள் எப்படி இருக்குது, கேந்திரங்கள் எப்படி இருக்குது, பணபரஸ்தானங்கள் எப்படி இருக்குது, உபஜயஸ்தானங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு வந்து நடப்புக்கு வரக்கூடிய தசைகள் வந்து அந்த கிரகம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கே ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.